பரமசிவன் சங்கை எடுத்து ஊதுனா வருண பகவானுடைய காதுல சங்கு சத்தம் பட்டா மழை பொழியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஒரு முனிவர் பரமசிவன்கிட்ட இருந்து தவம் இருந்து ஒரு பெரிய வரத்தை வாங்குறார். என்ன வரம் வேணும்னு பரமசிவன் கேட்கிறார். நான் கேட்கும்போது கொடுன்னு அந்த முனிவர் சொல்றார். இந்த வரம் அவர் பெற்றதுனால அவர் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவருடைய கால்களை கழுவுவாங்க, 3 வேளை சோறு போடுவாங்க. இப்போ அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றார். நம்முடைய தமிழர்கள் தன்மானம் மிக்கவர்கள் இல்லையா? அதனால என்ன செய்கிறாங்கன்னா, ஏன்டா அவனை போய் பார்க்கணும், நமக்கு எல்லாம் விவசாயம்தான், நம்மகிட்ட நிலம் இருக்குது, நம்மள்கிட்ட கலப்பை இருக்குது, நம்மகிட்ட உடம்புல சக்தி இருக்குது, ஒருத்தனை போய் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரும் போய் பார்க்கல. 3 நாள் இருந்தார் முனிவர். யாரும் வந்து பார்க்கலன்னொன்னே ரொம்ப கோபமாயிட்டார். வரம் பெற்றவர் இல்லையா? பரமசிவன்கிட்ட இப்போ கேட்குறார், நான் கேட்ட வரத்தை கொடு அப்படின்னு. பரமசிவன் என்ன வரம் வேணும்னு கேட்குறார். கொடுத்தானே ஆகணும். தமிழ்நாட்டுக்கு மழையே பெய்யக்கூடாதுன்ட்டார் முனிவர். பரமசிவன் சங்கு எடுத்து ஓரமாக வச்சிட்டார். ஒவ்வொருத்தனா போய் உழுக போகிறாங்க. எல்லாரும் நின்றுட்டாங்க. மழை இல்லையில உழுது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உழுகிறத நிறுத்திட்டாங்க. ஒருத்தன் மட்டும் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் தினமும் போய் உழுதுகிட்டே இருக்கிறான். இதை நாரதர் மேலே இருந்து பார்க்குறாரு. நாரதர் கழகம் நன்மையில் முடியும்னு சொல்லுவாங்கல்ல, இப்போ கீழே இறங்கி வர்றாரு. ஏன்டா நீ என்ன முட்டா பயலா, மழையே இல்லை, எல்லாரும் உழலை, நீ மட்டும் ஏன்டா உழுதுட்டு இருக்கிற அப்படின்னு அவன்கிட்ட கேட்குறார். அதுக்கு அவன் சொன்னான், நான் என்னுடைய முயற்சியை கைவிட மாட்டேன். தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். எனக்கு உழவு தொழிலை மறந்து போயிடும். நேராக பரமசிவன்கிட்ட போகிறார் நாரதர். என்ன தமிழ்நாட்டுக்கு மழை இல்லைன்னு சொல்லிட்டீங்களா அப்படின்னார். ஆமான்னார் அவர். ஏன்னார். இந்த முனிவர் ஒருத்தர் இப்படி ஒரு வார்த்தை கேட்டான், வேறு வழி இல்லை கொடுத்துட்டேன் அப்படின்னார். அங்கே பாருங்க ஒருத்தன் உழுதுட்டு இருக்கிறான் அப்படின்னோடனே பரமசிவன் கீழே பார்த்தாரு. இப்போ அவர் நாரதர்கிட்ட கேட்டார், அவன் என்ன முட்டா பயலா, மழையே இல்லை உழுதுட்டு இருக்கிறானே அப்படின்ட்டு. அதுக்கு நாரதர் சொன்னார், அவன் முட்டாளா நம்ம முட்டாளான்னு தெரியல, அவன்கிட்ட போய் நான் கேட்டேன், அவன் சொல்கிறான் முயற்சியை கைவிட்டா செஞ்ச தொழிலை விட்டா அவன் கெட்டுருவான்னு சொல்கிறான், அதனால் உழுகிறேன்னு சொல்கிறான், இல்லைன்னா இது எனக்கு மறந்து போயிடும்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ பரமசிவன் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறார். நம்ம தொழில் சங்கு ஊதுறதாச்சே, அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டோம், இப்போ ஊதுமா ஊதாதானே தெரியலையே அப்படின்ட்டு சங்கு எடுத்து பூதுறார். வருண பகவான் மழையை பொழிஞ்சிட்டான். தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தன்மை வருத்த கூலி தரும். கடல் அலைகளை பாருங்கள், சூரியனை பாருங்கள். சூரியன்கிட்டருந்து கடமை தவறாமையும் கடல் அலைகள்கிட்டருந்து விடாமுயற்சியும் நாம் கற்றுக்கணும். எந்த காரணம் கொண்டும் முயற்சியை கைவிடாதீர்கள். உடல் கேட்கும் ஆசைகளையும் மனம் தேடும் இன்பங்களையும் நீங்கள் அறிவினால் கட்டி போட்டுவிட்டு உலகத்தை ஆள வேண்டும் என நினைத்தால், நீங்கள் கடினமாக உழைத்தால் இங்கு வெற்றி பெறலாம்.